மனதில் பட்டதை பட்டென்று பேசும் நல்ல மனசுக்காரர் தனக்கென சுயநலம் கொள்ளாமல் பிறரை மனதில் வைத்து யோசித்து எப்போதும் செயல்படுவார் இதனாலேயே சந்திப்பவர் இந்த படத்துல கூட பல இக்கட்டுகளை சந்தித்தாலும் சிரித்த முகத்துடன் எதிர்கொள்ளும் திறமையாளர் இன்னும் நிறைய சாதிக்க இருக்கக்கூடிய தயாரிப்பாளரும் இயக்குனருமான பாபா அவர்களை பேச அழைக்கிறேன் அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் ஏக இறைவன்புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் காலம் முதல்ல வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அந்த விழாவை தாமதமாக ஆரம்பித்ததுக்கு உங்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்ன ரெண்டாவதாக என்னை இந்த உயிர் தமிழுக்கு திரைப்படத்திற்கு இயக்குனராக்கி அழகு பார்த்த எனது குரு அமீர் சாருக்கு மக்கள் போராளி அமீர் சாருக்கு நன்றி நான் ஏன் அவரை குருன்னு சொல்கிறேன்னா நான் அவருடைய எந்த திரைப்படத்துலேயும் உதவியாளராக நான் வந்து வேலை செய்யலை அவரோட படத்துக்கு நான் இயக்குனர் ஆனால் நான் ஏன் ஒரு குருன்னு சொல்கிறேன்னா அதுக்கு ஒரு குட்டி பிளாஸ் பேக்கர் இருக்குது ஒரு குட்டி பிளாஸ் பேக்கர் இருக்குது கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் மன்னிக்கணும் என்னென்னா ஒரு இயக்குனரை எனக்கு இது அரங்கேற்றோம் இவங்கெல்லாம் பல அரங்கேற்றதுங்கள பார்த்தவங்க அந்த மேடையில் இருக்கிற எல்லா பேருமே எனக்கு இது அரங்கேற்றோம் அவரோட மௌனம் பேசியதே திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் தான் எனக்கு சினிமாவில் ஃபஸ்ட்டு என்ட்ரி நான் முதன் முதல்ல பார்த்த ஒரு இசை வெளியீட்டு விழா வந்து தேவி தேட்டரில் மௌனம் பேசியதோட இசை விழா அப்போ தான் நம்ம சினிமாவுக்கு வரணுன்ற ஒரு முழுமையான நம்பிக்கை சினிமா நமக்கு இருந்தது ஊரில் இருக்கும் போதே நமக்கு சினிமா கனவுகள் இருந்தது அவரை பார்த்து தான் நான் வந்தேன் சினிமாவுக்கு ஏன் அந்த நம்பிக்கையை ஊரை விட்டு நம்ம கிளம்பி சினிமான்னு வரணுன்ற நம்பிக்கை ஏன் வந்ததுன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியாது இந்த அரங்கத்திலையே வந்து அதிகமாக அவரை பற்றி தெரிஞ்சது நானாக இருக்கணும் எப்படின்னா எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு நாற்பது வருஷமாக அவர் எனக்கு தெரியும் விவரம் தெரிஞ்சு ஏன்னா மதுரையில் என் வீட்டுக்கு ஏற்று விட்டுக்காரர் அவரு என் சொந்தக்காரரு என் வீட்டுக்கு எடுத்து விட்டுக்காரரு அவரை பற்றி எனக்கு அவ்வளோவும் தெரியும் நிறைய தெரியும் அவரை பற்றி எனக்கு அப்போ இனிமேல் சினிமாதான் அப்படின்னு அந்த நம்பிக்கையை விதைச்சது எனக்கு வந்து இந்த மௌனம் பேசியதே ஆடியோலாச்சு அதுக்கப்புறம் உதவிய வந்து சேரணும்னு முடிவு பண்ண உடனே என்னோட நண்பர்கள்கிட்ட சொல்கிறேன் கல்யாணம் பண்ணி குழந்தையெல்லாம் பெற்றுட்டோம் வயசு முப்பதுக்கு மேலே ஆயிடுச்சு இனிமேல் சினிமாவில் போய் நீ போய் எப்படி பார்த்தேன் சரியாக வருமா அப்படின்னு ஒன்று ரெண்டாவது என்னென்னா நான் மதுரையில் பிஸ்னஸ் ஏட்ட ஏட்டை நாற்பத்தொம்பது பேர் வேலை செஞ்சுட்ருக்கேன் இதெல்லாம் விட்டுட்டு சினிமாவுக்கு போய் நம்ம எப்படி ப்ரொடியூசராக வரல நான் டேரக்டர் ஆகணுன்னு தான் நான் வந்தேன் நான் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணும்போது சரி ஒரே முடிவாக நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரேன் அப்படி வரும்போது அண்ணன் இயக்குனர் பாலா அவர்களுக்கும் அமீர் சாருக்கும் மீச்சூலாக ஒருத்தர் இருக்கார் அவருக்கு உறவினர் அவருக்கு அவருக்கு வந்து அவர் மாமா எனக்கு அவர் அண்ணன் ஒரு அட்வொகேட் இருக்கார் மாதிரி இல்லை அவர்கிட்ட போய் சொல்கிறேன் ஆனால் இந்த மாதிரி நான் சினிமாவில் டைரெக்டராக போனேன் நான் உதவி இயக்குனராக சேரணும்னு எனக்கு கொஞ்சம் பாலாண்ணன்ட்ட ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு ஏன்ப்பா அப்போ அமீர் தான் சொல்கிறேன்ப்பா அவன்ட்டு போடப்பா அப்படின்ட்டு இல்லை இல்லை நான் பால தான் நான் சேரணும் அப்படின்னோன்னே ஒரு கல்யாணத்தில் ஒரு பால மீட் பண்ணுறோம் மீட் பண்ணி இந்த மாதிரி தம்பி சேரணும் சேரணும்டா அப்படி பாவன்ட்டு அப்படின்னா வரச்சொல்லுங்கன்ட்டு அவர் மேலே பெரிய மரியாதை வச்சுருக்க வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டார் சொன்னோன்னே நான் சென்னைக்கு வந்துட்டேன் வரும்போதே காரோட வர்ற ஒரு அஸ்டாண்டாக்டர் வந்து இங்கே ஒரு வீடு பிடிச்சி தனியாக தான் வரேன் வந்து எல்லாம் செட் பண்ணிவிட்டு பால அண்ணனை போய் பார்க்குறேன் அப்போ அவர் கடவுள் படத்தோட டிஸ்கஷனுக்காக அண்ணா நகரில் ஆஃபீஸ் போட்டிருக்காரு அந்த ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா இங்கே சாலி கிராமத்துல ஒரு ஆஃபீஸ் இருக்குது ஆனால் அவர் யாரும் தொந்தரவு இருக்க இருக்காங்க அண்ணா நேரில் ஒரு ஆஃபீஸ் போட்டிருக்காரு காலையில் ஒம்பது மணிக்கு போயிட்டேன் நான் ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ் போனேன்னா ஒரே ஒரு அஷ்டன் இருந்தார் டேரக்டர் இருக்காருன்னா மேலே தான் இருக்கார் வெயிட் பண்ணுங்க அப்படின்றார் மணி பத்தாச்சு பதினொன்று ஆச்சு பன்னெண்டாச்சு பன்னெண்டே ஆச்சு அப்போ அந்த படத்தில் முதல் ஒரு பெரிய ஹீரோ நடிக்கிற மாதிரி இருந்தார் அந்த ஹீரோ வந்தார் அந்த ஆஃபீஸுக்கு ஏன்னா ஆச்சரியமாக இருந்தது என்ன ப்ளூ பெரிய ஹீரோ சிம்பிளாக வராருன்ட்டு வந்து அந்த ஹீரோ வந்தோன்னே அஷ்டண்டேட்ரு மேலே கூட்டிகிட்டு போகிறார் அப்புறம் மணி ஆகுது ரெண்டாகுது ரெண்டரை மணி ஆகுது சாப்பாடு போகுது மேலே அந்த அஷ்டண்டேட்ரு நீ சாப்பிட்டேன்னு கூட கேட்கல மேலே போகிறாங்க மூணாகுது நாலாகுது அஞ்சாகுது நான் எப்போ வேணாலும் டேரக்டர் கூப்பிட்டுருவார் மேலே ஹீரோ வேலை இருக்காருன்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன் ஒரு அஞ்சு மணிக்கு அந்த ஹீரோ வந்து திருப்பி கீழே போகிறார் இறங்கி அந்த அஸ்டாண்டர்ட்ருக்கு போய் ஈரோ ஏற்றி விட்டு வராது அப்புறம் ஆறாகுது ஏழாகுது எட்டாகுது ஒம்பது மணி ஆகிடுச்சி என்னை கூப்பிடவே இல்லை நான் சாப்பிடவும் போகல அங்கே ஒரு ரெண்டு தடவை ரெஸ்ட் ரூம் மட்டும் வந்து அப்படியே உட்காந்துருக்கேன் ஒம்போது மணிக்கு மேலே பொறுமை இழந்துட்டேன் இது நமக்கு சரியாக வராதுன்னு சொல்லிட்டு காரை எடுத்துகிட்டு நான் வரேன் எம்எம்டி கிட்டே வரும்போது எனக்கு மதுரையிலேருந்து ஃபோன் வருது அந்த என்னை ரெக்கமெண்ட் பண்ணவர் எப்பா பாலா கூப்பிட்டானா நான் நீ கிளம்பிட்டியாமலப்பா ஏன்னே காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் உட்காந்துருக்கானே கூப்பிடவில்லை என்ன என்னென்ன அவனை டெஸ்ட் பண்ணியிருக்காய் அவனைய அண்ணே சாப்பிட கூட முடியாது சினிமாவில் பட்டுனியும் தாமதமும் தாண்ட முதல்ல வந்து நீ பழகிக்கணும் அவன் அவனை டெஸ்ட் பண்ணியிருக்கான் முதல் டெஸ்ட்லேயே நீ தோற்று போயிட்டே பாரு நீ அவன் கூப்பிடறான் நீ போண்டாரு நான் அப்படியே யோசித்தேன் நான் இல்லைண்ணே இது எனக்கு சரியாக வரலண்ணே நான் அமீர்த்த போயிடறேண்ண அப்படின்ன உடனே சரி ஓ இஷ்டம் நான் அவன்கிட்ட சொல்லிடுறேன் நீ போ அப்படின்ட்டு அப்புறம் இவர்கிட்ட வரேன் இவர்கிட்ட வந்தால் அப்போ படம் பருத்தி பிறனுக்கு டிஸ்கஷன் நடந்துட்டுருக்கு அப்போ அவர்கிட்ட போய் நான் அந்த மாதிரி எங்கள் ஹஸ்டன்ட் ஆட்ராடணுன்னு அவர் ஷாக்கு ஐயோ உனக்கு சரியாக வராது அதெல்லாம் எல்லாம் என்ன தெரியும் நம்ம ஊரில் எப்படி சுற்றணும் எப்படி தவளை திரியும்லாம் அவருக்கு தெரியும் அப்போ நான் சொல்கிறேன் இல்லைங்க உங்கள் ஆஃபீஸில் வெளியே ஒரு போர்டு வச்சுருக்கீங்க கீழ்படியை கற்றுக்கொள் கட்டளை பணி தானாகி வந்து சேரும்ட்டு அதை நான் ரொம்ப நேரமாக படிச்சுட்டு இருந்தேங்க நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நடக்காது கற்றுக்கிறோன்னு வந்திருக்கேன் நான் எந்த தியாகத்துக்கும் தயாராக இருக்கேன் அப்படின்ட்டு அப்படியா சரி இந்த கூலிங் க்ளாஸ் ஹீலிங் கிளாஸ் எல்லாம் கலட்டிட்டு ஓடி ஆடி வேலை செய்கிற மாதிரி ரெடியாகி வாங்கன்ட்டார் அப்புறம் அந்த பருத்தி வர்றதுக்காக சாரி கிராமத்து ஒரு ஆஃபீஸ் போடுறாங்க அங்கே போகிறேன் முன்னாடி உறவினரை நான் அவரை பார்க்க வரும்போது சசிதான் ஆளி நல்லா இருக்கும் ஆஃபீஸில் உதவிக்கினரை பார்க்க வரும்போது பார்த்திங்கன்னா நான் வந்தோன்னே உள்ளே கூப்பிடுவார் சாப்பாடு வாங்கி தருவாரு ரொம்ப ஜாலியாக பேசுவார் நான் அது மாதிரி நினச்சிக்கிட்டேன் இங்கே காலையில் இவர் ஆஃபீஸுக்கு போகிறேன் பத்து மணிக்கு போனோன்னே நான் வந்துருக்கேன் ஒருத்த சொல்லுங்க அப்படின்ட்டு சொல்கிறேன் சொல்கிறோம் ஒருத்தன் போகிறேன் அங்கேயும் பத்தாகுது பன்னெண்டு ஆகுது ஒன்றரை மணி நேரம் ரெண்டாகுது அங்கே சாப்பிட்டியான்னு கூட கேட்கல ஆனால் இங்கே கொஞ்சம் நல்லதுங்க எல்லாரும் அண்ணே சாப்பிட்டுருக்கண்ணே சாப்பாடுக்கண்ணே சாப்பிட்டுருக்கண்ணே இல்லைங்க பரம் சாப்பிட்டுக்கண்ணே வாங்கினேன் அப்படின்ட்டு சாப்பிட்றேன் மூணாகுது நாலாகுது அஞ்சாகுது ஆறாகுது அவர் வர்றாரு வெளியே வந்தொன்னே அப்படி பார்க்குறாரு அப்படி பார்க்குறாரு அது வான்னு சொல்லலை ஏன்னு சொல்லலை எதுக்குமே சொல்லலை அப்படி ஒரு பார்வை அப்படி பார்க்குறாரு அப்படியே கீழே வந்து மறுபடியும் பாட்டு ஏறி போயிட்டார் அப்போ சுந்தர்னு பிஆர் ஒருந்தார் அவர்டானே என்னமே வர சொன்னார் நான் வந்தேன் நான் என்ன நினச்சி போயிட்டேன்னா காலையில் பத்து மணிக்கு போனேன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பார் பருத்தி வர ஸ்கிரிப்ட் எடுத்து நம்ம கையில் கொடுத்துட்டு போய் முதல் அந்த ரூமில் உட்காந்து படிங்க அப்புறம் மத்தியானம் நம்மளை கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணுவார் அப்படிலாம் வரேன் பல மாதிரி கற்பனை நான் உட்காந்துருக்கிறேன் ஏன்னா என்னென்னு கிடக்காங்க கூட போயிட்டு தரடா அவரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க மோத இல்லைங்க அது என்னென்னு தெரியல அவர் என்ன மூடில் இருந்தாருன்னு தெரியல உங்களுக்கு அவரை பற்றி தெரியல அப்படி ஏங்க அவரை பற்றி எனக்கு தெரியும் எனக்கு வேற மாதிரி தெரியுங்க இப்படி எனக்கு அவரை பற்றி தெரியாதுங்க அப்படின்னு உடனே சினிமா போக உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் அப்புறம் வந்துட்டேன் அடுத்த நான் போகலை காலையில் கிளம்பணி யோசிச்சு பார்த்தேன்னா அங்கே ஒரு எக்ஸ்பீரியன்ஸு இங்கே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் போகலாமா வேணாமான்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கேன் மறாநாள் சாயங்காலம் எனக்கு ஃபோன் வருது மதுரையிலேருந்து இருந்து அவர் தான் அப்பா நீ ஆஃபீஸுக்கு வரலையா அமீர் சொன்னானே அப்படின்ட்டு ஏங்க காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உட்காதுங்க என்னன்னு கூட கேட்குறாங்க அங்கே இருக்குங்க ஐயோ அஸ்டண்ட்னா அப்படி சேர்ந்துக்கிறது அப்படியே போய் அப்படி அப்படியே சேர்ந்துக்கிறது தான் அவனை டெஸ்ட் பண்ணிக்காய் அவனைய பொறுமை இருக்கான்ட்டு இப்படி ஒரு குருவையும் இப்படி ஒரு சிசினையும் உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது வெறுத்துட்டேன் எனக்கு அப்படி வந்த உடனே அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்புறம் பார்த்தேன் என்னடா வலி அப்படிங்கும்போது கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் டப்பான்னுச்சிக்காய்ங்க என் என்னடா அதுக்கு வலி அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தேன் சரி இந்த டேரக்டர்கள்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்குறாங்க உள்ள ஒரு பெட்டு போட்டு படுத்துருக்குறாங்க யோசிக்கிறாங்க கூட பெல் அடிச்சா வரைக்கும் ஒரு பையன் வச்சிருக்காங்க சரி தான் பணம் இருக்கு நம்ம இந்த செட்டப்பை முதல்ல பண்ணிடுவோம்ட்டு முதல்ல ஒரு முதல்ல ஒரு ஆஃபீஸை போட்டேன் போட்ட உடனே அங்கே ஒருத்தர் நமக்கு பழக்கம் மாறோம் ஒயின் சாப்பிட என்ன பிரதர் அப்படின்னா சினிமா முடியா பிரதர் என்னென்ன படங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு ஆரம்பத்தில் பாரி ராஜா சார் படம்லாம் பார்த்துருங்க மணி சார் படம் நாயகன் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அப்படியா ஓகே உலக சினிமா பார்க்குற பழக்கம்லாம் இருக்காண்ணு உலக சினிமானா என்னங்கன்னு கேட்டேன் இந்த ஜாக்கி சான் படம் அதெல்லாம் அவருமே அதுவாங்க அப்படின்ட்டு ஓஹோ அப்படியாவில் நீங்கள் சரி உங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்றார் அப்படியே பழகிறேன் கொஞ்சம் நேரம் பழகணுன்னா அவர் மரனாலேயே ஆஃபீஸ்க்கு வர்றார் ஒரு மூணு டிவிடி கொண்டு வர்றார் ஒரு படத்தை போகிறார் ஃபாதர் படம் ஒரு அப்படியே பார்க்குறேன் எனக்கு மணி சார் மேலே இருந்த மரியாதை அப்படியே அறிஞ்சிருச்சு அப்படியே படம் பார்த்தேன் எப்படி அப்படின்ட்டு என்னங்க அது இது மட்டும் இல்லை இன்னொரு பாட்டு பாருங்கன்ட்டு அதை பார்க்குறேன் இன்னொரு பாட்டு பாருங்கிறார் அதையும் பார்க்குறேன் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு ஒரு வீடியோ கேட்டுறாரு அதில் அந்த படத்தோட ஆஸ்கார் அவார்டு விழா நடக்குது அந்த படத்துடைய ரைட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆஸ்கார் அவார்டை கையில் வாங்கிட்டு அந்த டேரக்டர் திட்டுறாரு நான் எழுதுன கதையில் பத்து பர்சன்ட் கூட படம் இப்படின்னே அவர் ஓவியமாக கதை எழுதினார் அந்த புக்கு எங்கேயா கிடைக்குமுன்னா அங்கங்கே லைப்ரரியில் தேடிக்கிட்டே அந்த புக்கு வருது அதுக்கு ஒரு டிரான்ஸ்லேட் வச்சு படித்து நம்ம சொல்கிறார் கதையை கதையை கேட்கும்போது ஆகா உண்மை தான் அவர் சொன்னது உண்மையிலேயே அவர் எழுதின கதையில் பத்து ப்ரொசென்ட் தான் படம் ஆக்கியிருக்காங்க அப்புறம் அந்த இன்னொரு நாள் டிவிடியை கொண்டு வரார் அடுத்த நாள் இந்த ஸ்டிங்க்குன்னு ஒரு இதை பாருங்கன்ட்டு அதை பார்த்தா உப்பு கரையுது உப்பு குறைஞ்சா டீப்பு மேலே வருது டீப்பு மேலே வந்தால் பலானது மேலே வருதுன்னா அதில் இருக்குது அவ்வளோதானா இன்னும் இருக்காங்க இன்னொரு பாருங்க ஓன் சபானிய டைம்னு அமெரிக்கான்னு ஒரு படம் பாருங்கள் அமெரிக்கன் கேங்ஸ்டர்னு ஒரு படம் பாரு அதை பாரு இதை பாருன்னு வருது அப்படியே மணிரத்னன் சார் மேலே அந்த மரியாதை திருப்பி ஏறது மேல ஒரு சினிமாவுக்கு இவ்வளவு மெனக்கெடுவாங்களா எக்ஸலண்ட் மூவி அப்படி ஒரு டேரக்டர் நம்ம ரசிச்ச டேரக்டர் அப்படியே மணி சார் அப்படியே போகிறார் அப்படியே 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 எப்படி போகிறார் அப்போ என்னன்னா சரிங்க இது மாதிரி படங்கள்லாம் என்ன இருக்குங்க காட்டுங்க ரோமன் ஹாலிடேன்னு ஒரு படம் கட்டுறது இந்த ரோமன் ஹாலிடே எங்கே இருந்து வச்சுங்க இதுதாங்க அன்பேவா அன்பேவாவா ரோமன் ஹாலிடேவான்னு பார்த்தா அது அப்படிதான் அன்பேவா உயிரே உனக்காக ஆகுது உயிரே உனக்காக அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் கஜினி ஆகுது அப்படி வந்துட்டே இருக்குது அப்போ இதெல்லாம் பார்க்குறோம் அப்புறம் நண்பர்கள் நமக்கு பழகிறாங்க அப்புறம் அவங்க ரெண்டு பேர்ட்டே சேரணும்னு சினிமா கற்றுக்குன்னு நினச்சேன் ஆனால் காலை என்னை கொண்டு போய் இவர்கிட்ட தள்ளி விட்டுச்சு நம்மளால தவறா சொல்ல தலைவா கோச்சிக்கிறாங்க முதல் போட ஷூட்டிங் போகிறேன் ரெண்டு பேரும் அப்போ கொஞ்சம் சாப்பிடுவோம் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டு அப்படியே பயங்கரமாக ஆட்டம் பாட்டமாக ட்ரெயினில் போகிறோம் காலையில் இறங்கி பார்த்தா ஸ்கிரிப்டை காணும் இப்போ மாதிரி பார்த்தீங்கன்னா போனுக்கு இந்த வசதியெலாம் இல்லை இல்லை ஒரு ரெண்டு காப்பி ஒன்று கையில் வச்சிருக்கோம் ஒன்று ஆஃபீஸில் இருக்குது புரொடியூசரோட சொந்த ஊரில் ஷூட்டிங் சீன் பேப்பர் இல்லாமல் எங்கிட்ட ஷூட்டிங் எடுக்கிறது காலையில் அப்புறம் அங்கே அடிச்சு இங்கே போனிடுச்சு டிடி கேடுச்சு அடிச்சு அவனுக்கு அடிச்சு இவனுக்கு அடிச்சு இவனுக்கு அந்த ஸ்கிரிப்ட் கிடைக்கல அப்புறம் உட்காந்து ஒரு சீனை எழுதி எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்புறம் வர்றாங்க சினிமாவில் என்னெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத ஏன்னா அவருக்கு ஹீரோ கிடைக்கல இவன் இந்த நமக்கு ரஜினி இவன் தப்பா நமக்கு கமல்னு எடுக்கிறார் படம் ஹீரோ கிடைக்கல அவருக்கு என்னெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத இந்த முகாமில் இருந்து கற்றுக்கிட்டேன் அது ஒரு ஹீரோ நடித்தான் அவன் பாருங்கள் முதல் படம் அவன் வந்து ஆக்சிடென்டல் ப்ரைம் மினிஸ்டர் மாதிரி ஆக்சிடென்டலாக ஹீரோவானவன் முதல் நாள் நைட்டு அவன் பாதி படம் போயிட்ருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஆர்டி ராசியார் கேமரா அடுத்து அவர் கூப்பிட்றாரு இவர் கூப்பிட்றாருங்கிற முடியல மொட்டை அடிக்கணும் இவர் ஒரு சீன் இன்ட்ரோல் பிளாக்கு அதை கடைசியாக கிளைமாக்ஸ் முடிஞ்சோன்னா மொட்டை அடிக்க மாட்டேன்ட்டான் கிளைமேக்ஸில் அப்புறம் அவனோட நான் ஜண்டைக்கு போய் கடைசியில் அந்த படத்தை எனக்கு அஷ்டன்னு எடுத்துக்காட்டே அவங்க போடல போங்கடான்னு விட்டுட்டேன் இப்படி அப்படியே நம்மளோட சினிமா ட்ராவல் அப்படியே மாறி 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 இன்றைக்கி காலம் எங்கே கொண்டு வந்து என்னை விட்டுருக்குன்னா அவர் படத்துக்கு நான் டைரக்டர் இப்போ நான் ஒரு குருன்னு சொன்னேன்னா இந்த படம் எடுக்கும்போது ஒரு நல்ல வண்டி ஓடுற ஒரு டைரக்டர் ஒரு ஒரு டிரைவர் இருந்தாருன்னா அப்போ லெஃப்ட்டில் போ ரைட்டில் போ ஸ்லோ அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பார் அது மாதிரி அவர் பக்கத்தில் தான் அந்த படம் சாத்தியமாச்சு இந்த படம் வந்து இன்னைக்கு இவ்வளவு நேர்த்தியாகவும் பார்த்தவங்களாம் இன்றைக்கி காலையில் ஹீரோயின் பார்த்தாங்க சார் இப்படி ஒரு படத்துலேயே நான் நடிச்சிருக்கிறேன் நான் அசந்துட்டாங்க இந்த படம் இவ்வளோ தூரத்துக்கு வந்ததுக்கு அவர் தான் காரணம் சினிமாவில் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது டைரக்டரும் ஹீரோவும் முதல்ல பேசிப்பாங்க என்ன சார் இந்த ப்ரொடியூசர் நாலு நாள் எடுக்க வேண்டிய சீனர் நாளில் முடியுங்கிறா கொலையாக கொள்றானே சார் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கேருந்து ப்ரொடியூசர் வருவார் ஹீரோ போய் மார்க்கில் நிற்பார் இப்போ ப்ரொடியூசரும் டேரக்டரும் பேசிக்கிடுவாங்க என்ன சார் இவனை போய் ஹீரோ வாக்குனே கொலையாக கொள்றானே சார் நம்மளை வேற ஹீரோ இருந்தால் நேரம் நல்லா படம் எடுத்துக்கலாமா சார் கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா டேரக்டர் எழுந்திரிச்சு வேற ஒரு செட்டப்புக்கு போவார் ஹீரோ வந்து புடியூசூர் பக்கத்துல உட்காருவார் இவன் என்ன சார் டேரக்டர் இவன்ட்டம் கொண்டு வந்து என்னே மாட்டி விட்டீங்க பாடா படுத்துனாங்க சார் என்னைய அடுத்த தடவை வேற படம் எடுப்போம் சார் பாங்க ஆனா இப்படியா ஒரு வழியா படத்தை எடுத்து முடிச்சுட்டு அந்த ஆடியோ லான்ஜில் பேசுவாங்க பாருங்க பேச்சு டேங்கப்பா அவர் அப்படி தெரியுமா இவர் இப்படி தெரியுமான்ட்டு ஆனா இங்கே அது நடக்கலை இங்க நாங்க மதுரை வந்த மண் சூடான மண்ணு சூடான ரத்தம் எதுனாலும் உடனே தெரிஞ்சிடும் அப்படியே காலையில் அப்படி சிரிச்ச மாதிரி ஒரு நல்லா இருக்கிறான்னு பார்த்தா டக்குன்னு ட்ரகலாவா ஆவ மாறிடுவார் வேலை நடந்துகிட்டு இருந்தா அவர் மாதிரி ஒரு ஜாலியான ஆள் இருக்க முடியாது யாராவது செட்டில் தப்பு பண்ணிட்டாங்க ஏதாவது அவருக்கு பிடிக்கல சினிமா சம்பந்தமா அவர் மாறுவார் இப்படியா அந்த படத்தை எடுத்துட்டு வந்து நாங்க முடிச்சோம் இதை எடுத்துக்கிட்டு கொண்டு வந்து சரி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு அப்படின்னு ஒரு ரெடியாகி வரும்போது இப்போ சொன்னாங்கல்ல சார் பொன்வண்ணன் சார் மதுரையில் பாஷாவாக இருந்தார் சென்னையில் மாணிக்கமாக மாறிட்டார்ன்ட்டு அவரை இப்போ தாவூத் இப்ராஹிம் மாத்திட்டாங்க இங்கேருந்து போனா பாருங்க லாங் ஜம்ப்பு அட்டே அட்டையாங்கப்பா படத்தை ரிலீஸ் பண்ணால் நம்ம அங்கிட்டு கடனை உடனே வாங்கி என்னடா அது எப்போ அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறோன்னு கீழே உட்காந்துருக்கு நாள் டிவியை பார்த்தா டடன் டென் டென் டடன் டன் அடித்தான் பாருங்க ஓட்டா மண்டேல மூணு பேர் கவர் மாட்டிக்கிட்டு நிற்கிறான் ஐயோயோ ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி அஞ்சாயிரம் கோடி இவங்க என்ன வருகனா அவனை இங்கே ஆரம்பித்து அதாவது ரெட்டை கோபுர வழக்குக்கு இடிப்புக்கும் அமீருக்கும் சம்பந்தம் பண்ணின்றதை தவிர அனைத்தையும் சொல்லிட்டான் அல் கொய்தாக்கு நம்ம தான் பயிற்சி கொடுத்த மாதிரியில் வச்சுன்னு சொல்லுவாங்க பொழுனித்தனத்துக்கு ஒரு அளவு வேணாமா ஒரு வாய் என்ன வேணாலும் பேசலாமாங்க அப்படியே அதிர்ச்சியில் இருக்கீங்க வீட்டில் இங்கே பாருங்க இங்கே பாருங்க ரெண்டாயிரம் கோடியாங்க நீங்க ஏங்க நகையெல்லாம் வாங்கி அட வச்சு படம் எடுத்தீங்க காசு காசுலாம் ஏன்னா இவ்வளவு பணத்தை வச்சுக்கிட்டு பாத்தீங்கன்னா உங்கட்ட அப்பப்ப பணம் வாங்கியிருக்காருங்க அவரு என்னங்க இது அநியாயமா இருக்கு இது நீங்க எல்லாம் கேளுங்க வெளியே சைடுல இருந்தா போய் வாங்கிட்டு வாங்க போங்க ஏய் நீ என்னமா பவுட்ரு கவுட்ரு மெத்துக்கு என்னமோ பெரிய பேர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க நீ என்னம்மா அப்படின்ட்டு அப்புறம் அப்படியே பார்த்தேன் அவருக்கு போன் அடிச்சேன் எங்க இருக்கீங்க நான் ஆபீஸ்க்கு வாங்கிட்டு போனா அப்படியே தனியா உட்காருக்காரு என்னங்க வெளியே என்னமோ நடந்து நீங்க போய் ஓ எங்கேயாவது நீ பிள்ளை எல்லாம் தூருக்கு ஓட சொல்றியா என்ன நடக்குதுன்னு ஒன்னே தான் எனக்கும் தெரியல அப்படின்னு உட்காருக்காரு அப்புறம் அப்படியே உட்காந்துருக்கோம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்து இந்த படத்தோட வியாபாரத்தை மொத்தமாக கழச்சி விட்டாங்க இதில் என்னென்னா அவர் வச்சு படம் ஆரம்பித்த உடனே அவரால் உருவான ஒரு ஹீரோ ஒருத்தர் எனக்கு ஒரு இடத்துல பார்க்குறார் அவர் என்ன நட்பில் இருக்கிறார் ஒரு ஹீரோ சாரை வச்சு படம் பண்ணுறீங்க ரைட்டு படத்தை நல்லபடியாக முடிச்சிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு டேட் தரேன்ட்டார் இப்போ ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு இருக்கிற ஒரு வியாபாரம் நான் கேட்க போகிறதுனால அவர் கொடுத்தாலே எனக்கு வேணாம் எனக்கு இப்படிலாம் இன்றைக்கி இந்த வியாபாரத்தில் பாருங்கள் அவரால் உருக்கப்பா உருவாக்கப்பட்ட ஒரு தயாரிப்பாளர் அனூர் சக தயாரிப்பாளர் என்னென்ன வழியில இந்த படத்தை கெடுக்க முடியுமோ சார் பேசலாமா இது உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு எனக்கு சரியானு தெரியல என் மனசில் இருக்கிறதை நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் ஆ நான் சொல்கிறேன் என் மனசில் இருக்கிறத நான் சொல்கிறேன் என்னென்ன செய்ய முடியுமோ எஃப்எம்எஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கொடுக்கணும் அப்போ துபாயிலாம் சென்சார் பண்ண முடியும் சப்டேட்லாம் போட முடியும் எல்லாத்தையும் கெடுத்து அப்போ நான் என்னென்னா இது என்னடா சோதனைன்ட்டு ஒரு காலம் இருந்தது மாதிரி இல்லை அவர் சொன்னார்ல ஒரு வந்த ஒரு சாருன்ட்டு நம்மளும் கிட்டத்தட்ட அதே கேட்டகிரி தான் அங்கங்கே கூட்டம் கூடமா போய் சண்டை ஓடுறது ஒரு சினிமா பார்க்க போகிற அந்த கூட பத்து பேர் போகும்போது பருத்தி வரல குருவால் எடுப்பான் பாருங்கள் அப்படி வாழை எடுத்து சொல்லிட்டு போவான் ஏன் எங்கேயும் அடிச்சு அடிச்சுடுவோம் நம்ம அப்படின்ட்டு அப்படிலாம் ஒரு காலம் இருந்தது இதுக்கெல்லாமல் நம்ம பயப்பட போகிறோம் நம்ம ஆனால் எந்தெந்த வழியில் கெடுக்க முடியுமோ எல்லா வழியிலையும் கெடுத்தார் கடைசி என்னென்னா என்ன பேசவும் செய்வார் அப்போ பேசவும் செய்வார் ஒரு நண்பர் அவர் பேசுனதை ரெக்கார்ட் பண்ணி எனக்கு அனுப்பிச்சி விட்டார் இப்போ என்கிட்ட இருக்கு என்கிட்ட இருக்குது என் கையில் இருக்குது பாருங்கள் அப்படி அப்புறம் இது என்ன சொல்கிறது இது காலம் தான் அதுக்கு பதில் சொல்லணும் இது வந்து நம்ம அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம் காலம் கண்டிப்பாக அதுக்கு பதில் சொல்லணும் பார்க்கலாம் ரைட்டு அப்புறம் வந்து மக்கள் போராளி படம் முடிஞ்ச உடனே அப்படியே பார்க்கும்போது அந்த படத்துக்கு வருமான அமீர் அப்படிங்க ஒரு ஒரு டைட்டில் இருந்தால் இருக்கும் அப்படின்னு அப்படியே யோசிக்கும் போது ஷூட்டிங் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஹீரோ மதுரை கிளம்பிடுவார் என்னங்க அங்கே மதுரை ஊருக்கு நம்மளும் அதே ஊர் தானே என்னங்க போல பாஸ் ஆகணும்னா வாய்தாக் போகிறார் ராமநாதபுரத்துக்கு டேரக்டர் அவர் பஸ்ஸில் சிலாம் போக முடியாது ஒரு தடவை போன பிளைட்டில் போன காரில் போனால் பதினாயிரம் இருவாயிரம் செலவாகும் பருத்தி வீரன் மாதிரி அவ்வளோ பெரிய கிட்ட கொடுத்துட்டு அடுத்த ஹீரோ யார் எத்தனை கோடி சம்பளம் எவ்வளோன்னு போகாமல் இந்த தமிழ் சமூகத்துக்காக சிறக்கி போனவர் என்னோட ஹீரோ அவர் கூட போன எங்கள் அண்ணன் அண்ணன் செந்தமனன் சீமான் இன்னைக்கு ஒரு பெரிய அரசியல் கட்சியோட தலைவராக இருக்கிறார் அவர் சினிமா மேலே இருக்க காதலில் சினிமாவில் இருக்கிறாரு வழக்கு போட்டது தெரியும் போனது தெரியும் வந்தது தெரியும் அந்த வருஷம் அலைஞ்சாங்கன்றது எனக்கு தெரியும் ஆண்டுகள் எத்தனை வருஷம் வருஷம் சார் அது இருக்கும் வயதா ரெண்டு வயதா மூணு வயதா சேதாப்புல சார் வரலா வாரண்ட் ஆயிரும் சார் இப்படியா போய் போய் கடைசியில் நீதிமன்றத்தில் அவங்க விடுதலை ஆகும்போது அந்த நீதிபதி சொல்றாரு அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து நீங்க இதெல்லாம் பயப்படாதீங்க எதுக்கெல்லாம் இது மாதிரி தொடர்ந்து குடல் கொடுங்கன்னு சொல்கிறார் அப்படி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்த ஒரு நீதிமன்றத்தில் என்னோடய ஈரோ மக்கள் போராளி அமீர் நீங்கள் எப்படி சர்டிஃபிகேட் கொடுப்பீங்க அவருக்கு தாவூத் இப்ராஹிம் ரேஞ்சில் மக்கள் மனதில் இருக்கிறார் தமிழக மக்களுடைய இதயங்கள் இருக்கிறார் அமீர் இருபது ஆண்டுகளாக வந்து அவருடைய திரைப்பட வாழ்க்கையை பின்னோக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபுட்டேஜ் இருக்குது மக்கள் போராளி அமீர்னு நான் ஒரு புத்தகமே எழுதிக்கிட்டு இருக்கிறேன் கூடிய சீக்கிரம் வரப்போகுது இருபது ஆண்டுகளாக அந்த தமிழ் சமூகத்துக்கு எப்படி அவர் களத்தில் நின்றார் அனிதா மரணம்னா அங்கே நிற்பார் கூடங்குளம் அனன் அனல் மின் நிலையம்னா அங்கே நிற்பாரு ஜல்லிக்கட்டுக்கான போராட்டம்னா அங்கே நிற்பார் காவி இஷ்யூன்னா அங்கே நிப்பார் எல்லா இடத்துலையும் நிற்பாரு கோடியில் குமிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த சினிமாவில் அதுதானங்க அங்கே வரணும் அங்கே இப்படி ஒரு ஆள் இவருக்கு இப்படி ஒரு பட்டம் கொடுக்கலன்னா வேற யாருக்கு கொடுக்குறது எக்காலத்துல என்னை வந்து அவர் என்னோட குருநாதர் ஒரு மக்கள் போராளி அப்புறம் என்னன்னா இந்த படம் இந்த படம் வந்து அமீர் உயிர் தமிழுக்கு அவ்வளோ பார்த்தோன்னா ஒரு முரட்டு அரசியல் படமாக இருக்கும் சீரியஸான படமாக இருக்கும் அதல்ல அது அது இருக்குது அரசியல் இருக்கா முழுமையான அரசியல் இருக்குது நம்ம கவிஞர் சொன்ன மாதிரி அது வந்து ஒரு ஒரு நையாண்டியாக இருக்கும் அது அப்படி சிரிச்சுட்டு அப்படி போகிற மாதிரியான ஒரு ஒரு படமாக இருக்கும் காதல் பிரதானமாக இருக்குது நீங்கள் அந்த சாங் பார்த்தீங்க சிவகார்த்திகேயனுக்கு டப்பு கொடுத்துருக்காரு நம்ம ஹீரோ அவ்வளோ அழகா ஸ்க்ரீனில் அவ்வளோ அழகாக இருக்கிறாரு நான் நிறைய பார்த்தேன் ஷூட்டிங்கில் நான் பார்ப்பேன் நான் ஒரு குறிப்பிட்டு சொல்லப்படணுன்னா ஒரு காட்சி அந்த நீங்கள் முதல் சாங்கில் பார்த்துருப்பீங்க அந்த புலிவேஷம் போட்டு ஆடுவார் அவருக்கு முதல்ல கம்பு சுத்தம் தெரியாது அந்த புலிவேஷம் அந்த அந்த தீனா மாஸ்டர் சார் புலி நாளைக்கு வச்சுக்கிறோம் நாளைக்கு வச்சுக்கிறோம் நாளைக்கு வச்சுக்கிறோங்கிறாரு பார்த்தா ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காரு அவர் ஏன்னா அவ்வளோ பேர் ஷூட்டிங் வேடிக்கை பார்க்குறேன் சாங்கு அதில் புலி வேஷம் போடணும் அதை ஆடணும் கம்பு சுத்தணும் இதெல்லாம் செய்கிறாரு பார்த்தீங்கன்னா இப்போ ட்ராக் போகுது ட்ராலி போகுது கேமராவும் ஒரு அதை அந்த ஃபேவராக இருக்கணும் என்னங்க ஒரு டேரக்டர் அவ்வளோ பெரிய கிட்டு கொடுத்த டேரக்டர் என்னங்க அது என்னங்க அது ச நான் கலைஞர் அவருடைய கதைகள்லாம் எனக்கு தெரியும் அவர் அடுத்தடுத்து என்ன மாதிரியான படங்கள் பண்ண போகிறான்னு சில கதைகள் தெரியும் அவரை வேலை செய்ய விடுங்க அவரை நல்ல திரைப்படங்கள் தமிழகத்துக்கு வரும் மக்களுக்கு பயனுள்ள திரைப்படங்கள் வரும் அவர் வேலை செய்ய விடுங்க அதே மாதிரி சாந்தினி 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 சரியா ஆ கேட்டுக்கிறேன் ஆ சா சாந்தினி ஃபஸ்ட்டு ஷெடியூலில் ஷூட்டிங் வரும்போது ஹீரோயின் இருக்கிற இடமே தெரியல குப்டா வர்றாங்க போகிறாங்க ஷார்ட்டு முடிஞ்சோன்னு போகிறாங்க அப்போ நான் வந்து என்ன பண்ணேன் ஒரு பிரேக்கில் ஒரு பிரேக்கில் சொல்கிறேன் ஏமா இப்ப இருக்கக்கூடாதுமா இங்கே சினிமாவில் ஏமா ஒரு ஹீரோயின் வந்திருக்கு ஒரு ஷெடியூல் போயிட்டுருக்கு ஹீரோயின் அதை கேட்டாங்க இதை கேட்டாங்கன்னு நாலு பேர் வந்து என்னை கம்ப்ளைண்ட் பண்ணாதாம்மா பெரிய ஹீரோயின் ஆக முடியும் இருக்கிற இடமே தெரியாமல் இப்படி இருந்தால் என்ன பண்ணுறேன் சார் எனக்கு புரியல சார் நீங்கள் எதாவது கேட்கணுமா எனக்கு இந்த தண்ணி சரியில்லை மினரல் வாட்டர் கொடுங்க குளிக்கிறதுக்குன்னு எதாவது கேட்கணும்ல எதையுமே கேட்கல அப்படி ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் எந்த கஷ்டமும் நம்ம கொடுக்கல அப்படி ஒரு ஒத்துழைப்பு கொடுத்த ஒரு ஆர்டிஸ்ட்டை அவங்களுக்கு நல்ல இந்த படத்துக்கு பிறகு ஏன்னா அமீர் சார் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஆள் தெரியும் அவருக்கு இணைய படத்தில் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருக்குது உங்களுக்கு ஒரு மன்னன் படத்தில் விஜயசாந்த் ரஜினிகாந்த் பார்த்த மாதிரி சவாலி சவாலை சமாளியில் வந்து சிவாஜி சாரும் ஜெயலலிதா பார்த்த மாதிரி ஒரு ஒரு ஈக்குவலான ஒரு ஸ்பேஸ் அவங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்குது இந்த படத்துக்கு அப்புறம் அவங்கள இந்த தமிழ் சினிமா பயன்படுத்தும்னு நினைக்கிறேன் நிறையா அப்புறம் அண்ணாச்சி இந்த படத்தில் அந்த படத்துக்கு முதல்ல நான் நான் நினச்ச ஹீரோ வந்து அன்ன வைய புயல் நிறைய பேசுறணும் ஏன்னா என்ன அப்புறம் பட்ஜெட்டு மற்ற விஷயங்களை பார்க்கும்போது அன்ன பெரிய சம்பளத்தில் இருக்கிறாரு அவருக்கு இவருங்க எப்போவுமே பாருங்கள் ஒரு வாக்கிய வரப்பு தரார் இருக்கும் என்று ஏற்றுக்கோம் அவர் ஒரு ஏரியாவில் இருப்பார் இவர் ஒரு ஏரியாவில் இருப்பார் அப்புறம் அப்படி இப்படின்னு போய் கடைசியில் அண்ணாச்சு அப்போ படம் புள்ள வர கேரக்டர் மொத்தமாக அப்படி ஒரு தூக்கி நிப்பாடுற பக்கத்தில் ஒரு சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட்டாக ஒரு காமெடியனாக ஒரு குணச்சித்திர நடிகராக எல்லாமே இருக்கிற ஒரு ஒரு கேரக்டரு அருமையாக பண்ணியிருக்காரு ஃபைனலாக படம் பார்க்க போகும்போது அப்படி ஒரு ஒரு காமெடி பண்ணியிருக்காங்க இது அவருக்கு ஒரு முழுமையான ஒரு ஃபுல் மீல்ஸ் கொடுத்துருக்கோம் அண்ணாச்சிக்கு இதுக்கப்புறம் அண்ணாச்சி நிறைய படங்கள்ல ஹீரோக்கு கூட்ட தோழனா மாமாவா அப்புறம் பருத்தி வீரனில் வந்து கார்த்தியை வந்து எப்படி சித்தப்பூன்னு கூப்பிட்டாங்களோ அந்த மாதிரி மாமான்னு கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான் ஆமாம் எங்கள் அண்ணாச்சி இப்போ மாமாவை ஆயிட்டார் ஆமாம் அந்த படத்தில் அதை படம் பார்க்கும்போது நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அப்புறம் இயக்குனர் பிரபாகரன் சார் பேசும்போது சொன்னாங்க என்னைக்குமே நாங்கள் அவர் கூட இருக்கோம்ட்டு இந்த இடத்துல நான் சொல்கிறேன் இங்கே வந்தவங்களை விட்டுங்க வராமல் நிறைய பேர் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க நம்ம கூப்பிட்டவங்க ஐயோ வர முடியல நாங்கள் ஷூட்டிங்கில் இருக்கோம் அங்கே இருக்கோம் இங்கே இருக்கோம் இந்த மாதிரி ஒரு நேரத்தில் அண்ணன் படம் ஆடியோ நான் நடக்கும்போது நாங்கள் இருக்கணுமேன்ட்டு அவங்களுக்கும் நான் வந்து நான் நன்றியை சொல்லிக்கிறேன் அப்புறம் கருப்பு சில சீன்கள் இருந்தார் படத்தில் பல சீன்ருக்கார் பத்து சீன் அவர் வந்தாலும் பட்டாசாக இருக்கும் அப்படி ஒரு டைலாக் டெலிவரி அப்படி ஒரு காமெடி நீ காலையில் படம் பார்த்தோம் சாந்தினி சார் என்ன சார் இப்படி பண்ணியிருக்காரு ஒரு படம் பிள்ளை வச்சிருக்கலாமேன்ட்டு அவ்வளோதான் அந்த சார் சொன்ன மாதிரி அங்கே ஸ்பேஸ் கிடைக்கலங்க அப்புறம் கவிஞருடைய பாட்டு நாங்கள் ரிலீஸ் பண்ண பாட்டிலே பார்த்தீங்கன்னா நிறைய வியூஸ் போயிருக்குது அவர் எழுதின அந்த ஓட்டு கேட்டு ஓடி வருவான் சாங்க நம்ம குரு பாடின பாட்டு இந்த பாராளுமன்ற தேர்தலில் பட்டையை கிளப்பியிருக்கு இந்த பாடல் ஆமாம் அப்புறம் நம்ம குருநாதர் ஆமா ஆமா இன்னொரு குருநாதர் என் சக்தி நண்பர் அவர் பாருங்க படம் அவர் ஒரு ஒரு ஏரியால நல்ல இருப்பாரு அவர் என்னன்னா வருஷத்துக்கு நாலு படம் பண்றாரு எப்பங்க அப்படின்னு ஒரு படம் ஆகுது பண்றாரு அடுத்த படம் முடிச்சிட்டேங்கிறாரு எங்கிட்ட ஒரு புரோடியூசர் கிடப்பாங்கன்னு தெரில வரட்சி அடி தழ்றாரு வாழ்த்துக்கள் சார் உங்களுக்கும் மற்றபடி நிறைவான பேசிட்டோம்னு நினைக்கிறேன் பொன்முன்னன் சார் வந்து இந்த படத்துல பாருங்க இந்த படம் எடுத்த காலகட்டத்தில் எங்களுக்குள்ள நல்லது கெட்டதில் எல்லாத்துலேயுமே வந்து இந்த ஒருங்களுக்கு ஒரு நல்ல அட்வைஸ் கொடுத்து நல்லா இது பண்ணி வந்தாங்க இன்றைக்கி வந்து இப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து இங்கே வந்து சார பற்றி அவர் கூட பழகி அவரோட ட்ராவல் பண்ணி அதை வந்து அவங்க முன்னாடி வந்து அவ்வளோ அழகாக சொன்னாங்க அவங்களுக்கு நன்றி அண்ணன் கருப்பழனியப்பன் அவர் வந்த உடனே அண்ணனை பார்த்தேன் வேட்டி சட்டையில் கரெக்டாக வந்திருக்கார் இந்த படத்துக்கு நான் கேட்டேன் அண்ணே நான் நினைச்சேனே எல்லாரும் வேட்டி சட்டையில் வரும் நீங்கள் வந்திருக்கீங்கன்னே கரெக்டாக உயிர் தம்மளுக்குன்ற டைட்டில் இந்த படத்துக்கு மிகச்சரியான காஸ்டியூமில் வந்திருக்காங்க நான் அவங்களோட பெரிய ஃபேன் அவங்களோட பேச்சுக்கு நான் வந்து பெரிய ஃபேன் நான் அண்ணன் அடமலை மாதிரி இப்போ அண்ணனுடைய பேச்சை கேட்குறக்கு நான் தயாராக இருக்கிறேன் உங்களை மாதிரி நான் ஆர்வமாக இருக்கேன் என்னோட குரு அமீர் சாருடைய பேச்சை கேட்குறதுக்கு நம்ம ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன் வர பத்தாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது பத்திரிகைக்காரங்க நான் வந்து ஏற்கனவே இந்த படத்தோட வியாபாரத்தை எடுத்து விட்டாங்க பணம் கிடைக்கல விளம்பரம் பண்ணுறதுக்கு என்கிட்ட காசு இல்லை நீங்கள் தான் கொண்டு போய் இந்த படத்தை மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும் மறுபடியும் உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்